Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கு. இதை டெய்லி பேசிஸில் யூஸ் பண்ணலாம். டெய்லி டெய்லி யூஸ் பண்ணலாம். எந்த ப்ராப்ளமும் ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. இல்லை எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். என்னோடய ஃபோட்டோஸ் பார்த்தாலே தெரியும் நான் கலராக இருந்தேன், பட் அழகாக இல்லை. அது என்ன காரணம்னா என்னோடய வாய்க்கிட்ட, என்னோடய ஃபேஸு சைடில் பிம்பிள்ஸ்லாம் இருந்தது, டிஸ்கலரேஷன் இருந்தது, கருப்பாக இருக்கும், வாயை சுற்றி கருப்பாக இருக்கும், லிப்ஸ் எல்லாம் ரொம்ப கருப்பாக இருந்தது. அந்த டைமில் நான் நிறைய ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணேன். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் இந்த ஃபேஸ் பேக்கும் நான் ட்ரை பண்ணுவேன். வீக்லி 3-4 டைம்ஸ் கூட நான் இதை ட்ரை பண்ணுவேன். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. நம்மளோட ஸ்கின்னு நல்ல பிரைட்டன் ஆகும், ஈவன் டோன் ஆகும், டிஸ்கலரேஷன்லாம் மாறும். கழுத்து ஒரு கலரு, ஃபேஸ் ஒரு கலரு, வாய்க்கிட்ட ஒரு கலரு, கண்ணு கிட்ட ஒரு கலரு, இதெல்லாமே மாறும். ஒரே ஈவன் டோனாக கொண்டு வரும். நம்ம என்ன கலராக இருந்தாலும், நம்ம கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும், நிறைய பேர் கேட்டிங்க நான் பிறந்ததுலேருந்து கருப்பாக இருக்கேன்னு. நீங்கள் கருப்பாக இருந்தாலும் உங்களோட ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்கும், ஒரு மினுமினுப்பு கிடைக்கும். நீங்கள் என்ன கருப்பாக இருந்தாலும் ஒரு கருப்பு கலர் பாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி வச்சோன்னா அதில் ஒரு ஷைனிங் தெரியும். அந்த மாதிரி தான் நம்மளோட ஃபேஸும். நம்ம வந்து அப்படியே கருப்பாக தானே இருக்கோம், இனி இந்த ஃபேஸில் என்ன பண்ண போகிறோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது அப்படியே இன்னும் இதாகிட்டே வரும், ஒரு அழகே இல்லாமல் போயிடும். நீங்கள் அதை நல்லா கழுகி பாதுகாப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு மினுமினுப்பு தெரியும். நீங்கள் என்ன கலராக இருந்தாலும் இந்த ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணலாம். அண்ட் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க அந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட் எடுத்துகிட்டு அதை கழுகிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மிக்சியில் அரைக்க போகிறது இல்லை. அது கூட கொஞ்சமாக ஒரு 4-5 டைம் வந்து கிரேட் பண்ணால் போதும். அந்த இஞ்சி வந்து கிரேட் பண்ணியிருக்கேன். இது ஃபேஸில் இருக்க ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், நம்ம ஃபேஸில் இருக்க இன்ஃப்ளமேஷன்ஸ் இதெல்லாம் ரெடியூஸ் பண்ணும். அண்ட் ஸ்கின்னை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், மாய்ஸ்சராக வச்சுக்கும். இந்த பீட்ரூட்டு இந்த மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 2 டைம் யூஸ் பண்ணுவீங்க, ஈவினிங் நைட்டு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் நிறையவே எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இது கூட கடலை மாவு ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள், இல்லைன்னா பாசிப்பருப்பு மாவு. எனக்கு பாசிப்பருப்பு மாவு பர்சனலாக என்னோடய ஃபேஸுக்கு வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இச்சிங் ப்ராப்ளம் வர்றதுனால அதை அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக சொரிகிற மாதிரி இந்த கழுத்துக்கிட்ட எனக்கு தோன்றதுனால நான் பாசிப்பருப்பு மாவை சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ கடலை மாவு தான் யூஸ் பண்ணுறேன். மோஸ்ட் ஆஃப் the இது முல்தானி மிட்டி யூஸ் பண்ணுவேன், கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுவேன். இதெல்லாம் வந்து தான் இப்போ என்னோடய பேஸ் திங்ஸாக வச்சுருக்கேன். அரிசி மாவு இதெல்லாம் தான் பைண்ட் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பிங்கும் கூட, ஃபேஸ் இன்னமும் வந்து பிரைட்டாகவும் க்ளோவாகவும் காமிக்கும்.
நான் இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் இப்போ அப்ளை பண்ண போகிறோம். நான் வந்து ப்ரஷ் வச்சு தான் அப்ளை பண்ணுறேன். கடலை மாவு வந்து என்னோடய கடலை மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருந்தேன். நீங்கள் இதே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்க்ரப்பாக இருக்கும். கொஞ்சம் இந்த பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும் குட்டி குட்டியாக, நம்ம ஸ்க்ரப்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இன்னுமே நம்மளோட ஃபேஸை வந்து ஒரு ஸ்க்ரப், நம்ம ஒரு மசாஜ் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். நம்ம வாய்க்கிட்ட நம்மளோட லிப்ஸோட ஓரத்தில் தான் எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப கருப்பாக இருக்கும். லிப்பை சுற்றி எனக்கு அப்படியே கருப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரெடியூஸ் ஆகுறது இந்த மாதிரி நம்ம ஃபேஸ் பேக் போட்டுகிட்டே இருந்தோம், ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா 6 மந்த்ஸில் அவ்வளோ ப்ராப்ளமும், ஃபேஸ் ப்ராப்ளமும் ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். நான் ஏற்கனவே ஒரு கடலை மாவு மட்டும் போதும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இருக்கிற எல்லா ப்ராப்ளமும் ஸ்கின் ப்ராப்ளமும் நீங்கள் டெய்லி பேசிஸில் நீங்கள் கடலை மாவு வந்து யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, ஒரு க்ளோவே இல்லை, என்ன தான் ஆனாலும் வயசானதுனால அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட தப்பு. ஆனால் எல்லா ப்ராப்ளமும் நீங்கள் டெய்லி பேசிஸில் இதை வந்து நீங்கள் கடலை மாவு வச்சு குளிச்சிங்கன்னா உங்களோட ஃபேஸு ஸ்கின்னு ஒரு ஷைனிங் கொடுக்கறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். நம்ம இந்த ஃபேஸ் பேக் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு ஒரு மைல்டாக வெட் பண்ணிவிட்டு மறுபடியும் மசாஜ் கொடுத்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணும்போதே நம்மளோட ஃபேஸ் வந்து அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்களும் ஃபீல் பண்ண நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் போடும்போது நல்லா தான் இருக்குது, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எனக்கு பழைய மாதிரி ஆகிடுது என்னோடய ஃபேஸ். அது கண்டிப்பாக ஆகும். நம்ம இது போடும்போது என்ன ஷைனிங் கிடைக்குதோ இது ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது நம்மளோட ஸ்கின் டோனே மாறி இருக்கும். நம்ம கலரே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். நிறைய பேர் வந்து கலர் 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 ஆக மாட்டோம், கலர் ஆகிறது இல்லைங்க. நம்மளோட ஃபேஸ் வந்து பிரைட்டன் அப் ஆகும், ஒரு க்ளோவாக இருக்கும், யங்காக இருக்கும். ரிங்கிள்ஸு, மார்க்ஸு, ஆக்னி பிம்பிள்ஸோட மார்க்ஸ் வந்து நம்மளோட ஃபேஸில் வந்து அப்படியே இருக்கும், அதோட ஸ்கார்ஸ் இருக்கும், இதெல்லாம் ரெடியூஸ் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. நான் நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு ரோஸ் வாட்டர் டோனராக எடுத்திருக்கேன். அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே டேப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிக்கலாம். நைட் டைம்னா குங்குமாதி தைலம் அப்ளை பண்ணலாம், நால்பமராதி தைலம் அப்ளை பண்ணலாம், விட்டமின் இ ஆயில் அப்ளை பண்ணலாம். நான் ஒரு ஆரஞ்சு ஆயில் வந்து வீடியோ போட்டிருக்கேன், அது அப்ளை பண்ணலாம். இது எல்லாமே உங்களோட ஸ்கின்னில் இருக்கிற எல்லா ப்ராப்ளத்தையும் சரி பண்ணி கொடுக்கும், ஸ்கார்ஸை ரெடியூஸ் பண்ணும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் ட்ரா பண்ணுங்கள். எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata.